வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றிற்கான மாதிரி வினாவிடைகளை இப்போது அறிவோம். குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும் என்ற தலைப்பில் நாம் அறியலாம். மனிதனின் வளர்ச்சி பருவங்கள் மொத்தம் 8. உடல் வளர்ச்சியின் முக்கிய காரணிகள் எலும்பும் தசையும். மனித உடலின் அவசர காலங்களை சமாளிக்க உதவும் உறுப்பு அட்ரீனல். நியூரானின் உடல் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோமா என்று அழைக்கப்படுகிறது. குழந்தைகளிடம் குறைபாடு உண்டாக காரணம் என்ன? கல்வியில் பின்தங்கி இருத்தல். தன்னையும் சுற்றுப்புற சூழலையும் புரிந்து கொள்ளும் மனத்திறனை எவ்வாறு கூறுவர்? அறிதல் திறன் என்று கூறுவர். உடல் வளர்ச்சிக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன? நெருங்கிய தொடர்பு, நெருங்கிய தொடர்பு அமைவதில்லை, ஒரு சில தொடர்பு மட்டுமே உள்ளது, ஒரு சில தொடர்பு இல்லை. இதில் ஆப்ஷன் டி ஒரு சில தொடர்பு இல்லை. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என கூறப்படுபவர் ஆல்ஃபிரட். தரிஸ்டனின் மனச்செயல் திறன்கள் 7 வகை. ஆசிரியரின் நடத்தைகளை பின்பற்றி யார் தங்கள் நடத்தைகளை மேம்படுத்திக் கொள்கின்றனர்? குழந்தைகள். ஸ்வாட் என்பதன் விரிவாக்கம் என்ன? S for strength, W for weakness, O for opportunity, T for threats. ஒழுக்க வளர்ச்சியில் உள்ள நிலைகள் எத்தனை? 3. ஒழுங்கு என்பதன் பொருள் என்ன? நன்னடத்தை. தற்போது ஆரம்ப பள்ளிகளில் எந்த முறையில் கல்வி கற்பிக்கப்படுகிறது? செயல் வழி கற்றல் முறையில் கற்பிக்கப்படுகிறது. கற்றல் என்பது என்ன? கற்றல் என்பது பொருளை உருவாக்குதல், அறிவு கட்டமைப்பை உருவாக்கும் செயல், தெரிவு செய்து செயல் என அனைத்தும் அடங்கும். மன அமைப்பை பியாஜே எவ்வாறு கூறுகிறார்? ஸ்கீமா. மொழியை கற்கும் சாதனத்தை மனிதன் பெற்றிருக்கிறான் என்று கூறியவர் யார்? பியாஜே. கற்றலுக்கு இன்றியமையாத காரணிகள் யாவை? முதிர்ச்சியும் தேவையும். நன்னடத்தை கொள்கையாளர் யார்? வாட்சன், ஸ்கின்னர், பாவ்லர் மூவருமே. கற்றலின் படிநிலைகள் என்பது என்ன? விதிகள் மூலம் கற்றல், சங்கிலி மூலம் கற்றல், உடல் இயக்கம் மூலம் கற்றல், இவை அனைத்துமே கற்றலின் படிநிலைகள். கற்றலில் முக்கிய பங்கு வகிப்பது எது? பார்த்தல் திறன். அறிவை உருவாக்குவது என்பதன் பொருள் என்ன? கற்பது. கீழ்கண்டவற்றுள் அறிவு சார்ந்த நடத்தை எது?
திறனாய்வு செய்தல் தான் அறிவு சார்ந்த நடத்தை. கவன வீச்சை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் என்ன? டாசிஸ்டாஸ்கோப். இயல்பிழப்பு நோயின் வேறு பெயர் என்ன? ஆளுமை ஒருமைச் சிதைவு. விரைவு கல்வித்திட்டம் எவ்வகை மாணவர்க்கு உரியது? உயர் அறிவாண்மையினர். கலந்துரையாடலில் ஆசிரியரின் பங்கு என்ன? ஊக்குவித்தல், கருத்து வெளியிட உதவுதல், பகுத்தறிதல் என இவை அனைத்துமே ஆசிரியரின் பங்கு. கல்வி திட்டத்தை வரையறுக்கும் அமைப்பு NCF 2005. நுண்ணலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? A. W. The White Allen. Binet Simon நுண்ணறிவு அளவுகோல் வெளியிடப்பட்ட ஆண்டு 1905. மீண்டும் சந்திப்போம். தமிழில் அடுத்த வினா விடைகள் நாம் அறிவோம். நன்றி.